தமிழ் பஞ்சாங்கம் பிப்ரவரி 26, 2025. மாசி 14. நட்சத்திரம் மாலை 5 மணி 23 நிமிடம் வரை திருவோணம், பின்னர் அவிட்டம். திதி பகல் 11 மணி 8 நிமிடம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. நல்ல நேரம் காலை 9 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடம் வரை, மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை, மாலை 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 53 நிமிடம் முதல் 5 மணி 40 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 12 மணி 21 நிமிடம் முதல் 1 மணி 49 நிமிடம் வரை. குளிகை பகல் 10 மணி 53 நிமிடம் முதல் 12 மணி 21 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 7 மணி 57 நிமிடம் முதல் 9 மணி 25 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நன்றி, வணக்கம்.